உடனுக்குடன் நேரலை. சென்னை கொடுங்கையூர் குப்பை கிடங்கின் குப்பையில் இருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருகிறது. அது குறித்த செய்தியைத்தான் தற்போது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப கொடுங்கையூர் குப்பை கிடங்கிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, கொடுங்கையூர் குப்பை கிடங்கிலிருந்து இந்த குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய திட்டம் என்பதனை மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுத்த மும்முரம் காட்டி வருகிறது. குறிப்பாக இதற்காக சட்டமன்றத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் கொடுங்கையூர் பகுதியில் இந்த குப்பை கிடங்கை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என இப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கையை முன்வைத்து வந்த நிலையில் தற்போது அதனை கருத்தில் கொள்ளாமல் மாறாக அங்கு மீண்டும் எரிஉலை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருவதை கண்டித்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இன்றைய தினம் இந்த கொடுங்கையூர் பகுதியில் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் அந்த எரிஉலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தர்ணா போராட்டம் என்பதனை மேற்கொண்டனர். தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த தர்ணா போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மாநகராட்சி நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டத்தை மேற்கொண்டார்கள். இந்த போராட்டத்தில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பேசுகையில், தம் தமிழக அரசும் மத்திய அரசும் விறகு அடுப்பில் சமையல் செய்தால் கூட அதிலிருந்து வரக்கூடிய புகை பொதுமக்களை பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதாக தெரிவித்து மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் உள்ளிட்டவற்றை வழங்கி வருகிறது. ஆனால் டன் கணக்கிலான குப்பைகளை ஒரே இடத்தில் குவித்து அதனை எரிப்பதால் வரக்கூடிய புகை பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதா? இந்த திட்டத்தை ஏன் வடசென்னை பகுதியில் செயல்படுத்த வேண்டும் என்பதாக கேள்வி எழுப்பினார். தொடர்ச்சியாக பொதுமக்களின் சுகாதாரத்தின் மீது எந்த ஒரு அக்கறையும் கொள்ளாமல் தற்போது இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு மாநகராட்சி நிர்வாகமும் தமிழக அரசும் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறது. எனவே இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். பொதுமக்கள் அதிகம் வசிக்காத இடத்தில் இந்த திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். அதற்கான மாற்று ஏற்பாடுக்கான வழியை முன்னெடுக்க வேண்டும் என்பதாக தெரிவித்தார்கள். அதே போன்று இந்த இதுக்கு மாற்று ஏற்பாடாக ஏற்கனவே திடக்கழிவு மேலாண்மை மேற்கொள்வதற்காக சென்னையில் ஆங்காங்கே எண்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பிரிவு பகுதிகள் என்பது இருந்து வந்தது. ஆனால் அவை படிப்படியாக மூடப்பட்டிருக்கிறது. எனவே அந்தந்த வார்டுகளிலேயே குப்பைகளை சேகரித்து அதனை பிரித்து வகை மாற்றம் செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பிளாஸ்டிக் குப்பைகளை உற்பத்தியிலேயே தடுக்க வேண்டும். இது போன்ற பணிகளை மேற்கொண்டாலே குப்பைகள் உற்பத்தியாவதை தடுக்க முடியும், குறைக்க முடியும். அதற்கு மாற்றாக பொதுமக்களின் சுகாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த எரிஉலை திட்டத்தை கொண்டு வருவது என்பது பொதுமக்களுக்கு கடும் வேதனையை ஏற்படுத்தும் வகையிலே இருக்கிறது. எனவே இந்த திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் சென்னை கொடுங்கையூர் அந்த குப்பை கிடங்குக்கு அருகிலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இந்த தர்ணா போராட்டம் என்பது நடைபெற்றது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.